கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா, அழும் காட்டோடுதானா, அது ஏட்டோடுதானா? நாள்தோறும் பாடும் உண்மைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. வீடாளும் பெண்மை இங்கே நாடாளும் காலம் வந்தும் ஊமைகள் போலவே இன்றும் ஓயாமல் கண்ணீர் சிந்தும். ஏனென்று கேட்கத்தான் இப்போதும் ஆளில்லை, சமநீதி கேட்கின்ற சட்டங்கள் ஏனில்லை? உலகமெல்லாம் விடிந்த பின்னும் உங்களின் இரவுகள் விடியவில்லை. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா, அழும் காட்டோடுதானா, அது ஏட்டோடுதானா? நாள்தோறும் பாடும் உண்மைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா, தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா? பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா, தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா? பொன்னள்ளி வைத்தால் தானே பூமாலை தோளில் ஏறும், இல்லாத ஏழையர்க்கெல்லாம் பொல்லாத தனிமை கோலம். எரிகின்ற நேரத்தில் அணைக்கின்ற கை இல்லை, சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொய் இல்லை. கனவுகளில் மிதந்தபடி கலங்குது மயங்குது பருவ கொடி. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா, பழங்காட்டோடுதானா, அது ஏட்டோடுதானா? நாள்தோறும் பாடும் உண்மைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.